கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சென்னனூர் கிராமத்தில் தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அகழாய்வில் சுடு மண்ணாலான முத்திரை, சங்கு வளையல் துண்டுகள், கண்ணாடி வளையல் துண்டுகள் உள்ளிட்ட தொல்பொருட்களும் எழுபத்தைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் இரும்பினாலான ஏர் கலப்பையின் கொழுமுனையும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டெடுக்கப்பட்டுள்ள தொல்பொருட்கள் எக்காலத்தினை சார்ந்தது என்பது முழுமையான ஆய்விற்கு பிறகு தெரியவரும் என்று கூறப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் காட்டு தேவாதூர் கிராமத்தில் தாஸ் என்பவர் விவசாய நிலத்தை குத்தகை எடுத்து நெற்பயிர் விவசாயம் செய்து வருகிறார். அவருடைய நிலத்தின் அருகே உள்ள மின்மாற்றி பழுதடைந்து பத்து நாட்களுக்கு மேலாகிறது. மின்சாரம் இல்லாததால் பத்து ஏக்கர் விளைநிலங்களுக்கு நீர்ப்பாசனம் செய்ய முடியாமல் விவசாயிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்காக பதிலளிப்பதாக விவசாயி தாஸ் வேதனை தெரிவிக்கிறார். மேலும் புதிய மின்மாற்றியை அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.